இந்த பதிவு வந்து கிறிஸ்துவம் அப்படிங்கிறத பற்றி, இது வந்து ஒரு மொழி ஆய்வு அப்படிங்கிறது. தமிழ் மொழி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நிறைய இலக்கணம் சார்ந்த சொற்கள், சித்தர்கள் பரிபாடல் வந்து எல்லாமே அவங்க இலக்கணம் சார்ந்த சொற்கள்னு இருக்கும். அது சொல்லாடல். இதே தான் போய் ஒரு கிறிஸ்தவர்கிட்ட போய் இந்த விஷயங்களை கேட்குறோம். கடவுள், தெய்வம், இறைவன். இப்போ அங்கன்னா கூட காடுன்னு சொல்லிடுறாங்க ஆங்கிலத்தில். சரி, இதெல்லாம் வந்து உங்கள் எபேரிய மொழியில் எப்படி சொல்லியிருக்கீங்க, எபேரிய மொழியில் எப்படி சொல்லுவீங்க அப்படின்னு இதுதான் கேட்டேன். கடைசி மொழியில் யாருமே அதை சொல்ல மாட்டாங்க. இயேசு பேசிய மொழி அராமிக்குங்கிறாங்க. சரி, இந்த வாக்கியத்தெல்லாம் அராமிக் மொழியில் எப்படி சொல்லுவீங்க? ஏன்னா கேள்வி ஞானம்ங்கிறது ஒன்று வேணும். ஒரு விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். இப்போ தெரிஞ்சுக்கணுங்கிற நம்ம ஒரு ஆர்வத்தில் போய் கேட்குறோம், இதெல்லாம் எப்படி சொல்லுவாங்க, என்ன ஏது, கடவுள், இறைவன் அப்படிங்கிற இந்த சொற்கள் எல்லாத்தையும் அராமிக் மொழியில் எப்படி சொல்லுவாங்க, அதுக்கு என்ன பொருள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி கேட்டோம்னா கடைசி மொழியில் வந்துட்டு என்னென்னமோ சொல்கிறாங்களே தவிர இந்த உண்மையை வந்து என்னங்கிறத சொல்ல மாட்டேங்கிறாங்க. அது கேட்டால் ஒன்று திட்டுறாங்க, உடனே சிவன்கிட்ட போயிடுறாங்க. போயிட்டு அப்புறம் அங்கே அங்கேருந்து திட்டிட்டு அப்புறம் திரும்பி இங்கே வந்துட்டு மெய்யான தெய்வம் இயேசு தான் அப்படின்னு சொல்லிட்டு குழப்பி விட்டுறாங்க. நான் கேட்டது ஒரே ஒரு கேள்வி தான் கேட்டேன், நான் வேறு எதுவுமே வந்து கேட்கல. இப்போ தமிழில் இலக்கண சொற்கள் இருக்கும். இந்த இலக்கணம் மாண்புகள் வந்து தமிழ் அகராதியில் நம்ம எடுத்து பொருள் தேடுவோம். அப்போ தமிழ் வந்து பொருந்தி போகும். இப்போ ஒன்றே குலம் ஒருவனே தெய்வம்னா நம்ம வந்து திருமூல திருமந்திரத்தை எடுத்து அவர் எப்படி சொல்லியிருக்காரு அப்படின்னா, தாயும் தகப்பனும் கூடுகின்ற விஷயங்கள் தான் ஒன்றே குலம் ஒருவனே தெய்வம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காரு. குலம்னா பெண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் கூடுகின்ற ஓம்காரம், இதை தான் வந்து அவங்க சொல்கிறாங்க. இப்போ இதுமாதிரி தமிழ் அகராதியில் பொருள் அதை அதை தான் நான் அவங்கள்ட்ட தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி கேட்டது. எபேரிய மொழி ஹீப்ரு அப்படிங்கிறாங்க. ஹீப்ருலலாம் இது எப்படி சொல்லுவீங்க அப்படின்னு கேட்டால் ஒரு பதிலே வர மாட்டேங்குது. அதாவது மழுப்பிக்கிட்டு போகிற மாதிரி போயிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் கேட்டால் உண்மையானது, இப்போ உண்மை, பரி, சுத்தம், இதெல்லாம் வந்து நான் தமிழில் படித்தேன். தமிழ் பள்ளிக்கூடம் பாடத்திட்டத்தில் இதை எடுத்துருக்காங்க. பரினா ரெண்டு அர்த்தங்கள் வந்து அதை பொருள் கொள்ளும். பரினா குதிரையும் குறிக்கும், பரியேறினா தலையை சுத்தம் பண்ணுறவங்களையும் குறிக்கும். பரிபாடல் அப்படின்னா சிரசினுடைய பாடல் அப்படிம்பாங்க. அது இயற்கை சார்ந்த தலைவன் தலைவன் சொல்லுவாங்க. இதுமாரி ஒவ்வொரு விஷயங்களுக்கும் வந்து அவங்க பொருள் வச்சுருப்பாங்க. இதெல்லாம் நீங்கள் எப்படி எபிரிய மொழியில் எப்படி சொல்லுவீங்க, ஹீப்ரு அப்படிங்கிறது கிறிஸ்துவத்தில் நீங்கள் எப்படி சொல்லுவீங்க அப்படின்னு கேட்டேன். இதே காணும், பதிலே வர மாட்டேங்க.
அப்புறம் மூன்றாம் நாள் உயிர் தெழுந்தார். கறந்த பால் முளை புகார், கடைந்த வெண்ணெய் மோர் புகார், உடைந்து போன சங்கினோட்டு உயிர்களும் உடற்புகார். மலர்ந்த பூ விரிந்த பின்பு மீண்டும் போய் மலர்ந்த பூ உதிர்ந்த பின்பு மீண்டும் போய் மரம் புகார். இறந்தவர் மீண்டும் பிழைப்பதில்லை. அதாவது மீண்டும் வந்து அவங்க பிழைக்க மாட்டாங்க. அப்போ இந்த விஷயங்கள் எல்லாமே தெளிவாகவே அவர் பாடி வச்சுட்டு போயிருக்காரு. சித்த சிவவாக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாடுற, அவர் பேர் வந்து ராம்தேவர். அவர் பாடுறது சிவனுடைய அந்த வாக்கியங்களை வந்து எடுத்து வச்சு பாடுறாங்க. இப்போ இவ்வளோ தெளிவாக வந்து எல்லா விஷயங்களும் இருக்குது. நீங்கள் எங்கேருந்து வந்தீங்கன்னு கேட்டால் எருசலேம் அப்படின்ட்டு ஏதோ ஒரு விஷயங்களை வந்து சொல்லிடுறாங்க. சொல்லிவிட்டு நாங்கள் அங்கேருந்து தான் வந்தோம் அப்படி இப்படின்னு என்னென்னமோ சொல்லிக்கிட்டு போட்டுட்டு குழப்பிக்கிட்டு, சரி அங்கே பேசிய மொழியில எப்படி இதெல்லாம் சொல்லுவீங்க அப்படின்னு கேட்டால் எவனும் சொல்ல மாட்டேங்கிறாங்க, எவனுமே சொல்ல மாட்டேங்கிறேன். இது எப்படி நீங்கள் உண்மைன்னு நம்ம எடுத்துக்கிறது? ஏன்னா கேள்வி ஞானம் அப்படிங்கிறது வேணும். எப்பொருள் யார் யார் வாக்கியத்தின் அப்பொருள் மெய்ப்பொருள் என்பது அறியும். நம்ம தமிழ் வாக்கியம் எல்லாத்தையும் நான் எடுத்து நான் ஒரு பிரித்து ஒரு கதை எழுதிக்கிட்டு அங்கே வந்து இயேசு கிறிஸ்து தான் அந்த இறைவன் அப்படின்லாம் எல்லாம் வச்சா இது யார் ஏற்றுப்பா, இது யார் நம்புவா? இப்போ அந்த தமிழ் இலக்கணம் மாண்பு சார்ந்து இறையல்னா என்ன, பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவன் அடி சேராது அப்படின்னா நான் இது எங்கே எடுப்பேன்னா தில்லை தடம் அப்படின்னு எடுப்பேன். இறைவன் கால் பதித்த தடம். தெய்வம்னா அணுவெளி. அணுவெளி இயற்றியது யார்? குருவாக உமைவாக எனக்கு தந்த கூடறிய ஞானம் உற்பத்தி. இந்த அணுவெளி சார்ந்த அகம். யாதொரு தெய்வம் கொண்டீர் அங்கே மாதொரு பாகனார் ஒருவர். ஆ அணுவெளி இயற்றினது அவர் தான் வந்து அருள் புரியும். அப்படி இருக்கும் பட்சத்தில் இவங்க வந்துட்டு கேட்டால் மெய்யான தெய்வன்ட்டு மக்கள்கிட்ட போய் அதை அறியாமையில் உள்ளவங்கள்ட்ட போய் இவங்க அவங்க கதையை வந்து சொல்லி கேன்வாஸ் பண்ணி உளவியல் ரீதியாக அவங்கள்ட்ட போய் கேன்வாஸ் அவங்களோட கஷ்டங்களை பயன்படுத்திக்கிட்டு மதம் மாற்றுறது, இதுதான் ஒரு விஷயம். அப்போல்லாம் பார்த்தா சோறு உடைத்தது சோழ தேசம் எல்லாத்துக்குமே வந்து உலகத்தை பஞ்சம்னு வந்தவங்களுக்கெல்லாம் வடித்து கொட்டினாங்க. அவங்க என்ன நினச்சிருந்தா நான் சோறு போடுறேன்னு தான் மதம் மாற்றுவாங்க. அப்படி மாற்றிருக்காங்களா எங்கேயாவது? இல்லை. அவங்க சமயம் சரி ரைட்டு, அவங்க வந்து இது பண்ணாங்கன்ட்டு சோறு உடைத்தது சோழ. நீ பைபிளை தூக்கிட்டு நாய் மாரி தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எங்கே மருத்துவா எங்கே மருத்துவ காலம் கலிகாலம் அப்படிங்கிறது இதுக்காக தான் இந்த கலிகாலம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க.
இப்போ பேசிக்கிட்டே போனோம்னா பேசிக்கிட்டே போகலாம். ஏமாறுறவன் இருக்கும்போது ஏமாத்துறவன் இருந்துக்கிட்டு தான் இருப்பான். நம்ம மக்களுக்கு வந்து என்னைக்கு புத்தி வந்து எல்லாத்துக்கிட்டையும் எல்லா கேள்வியும் கேட்குறாங்களோ, கேள்விங்கிற நீ சொல்கிறதுக்கெல்லாம் தலையாட்டக்கூடாது. நம்ம வந்து கேள்வி கேட்கணும். கேள்வி கேட்டனாலும் உண்மை என்னங்கிறது புரியும். அதனால் கேள்வி ஞானத்தை வளர்த்துக்கணும். சும்மா எடுத்தோன்னே எவனாவது ஏதாவது சொன்னான் அப்படின்னா நம்பிடாது. அதுக்கு உண்மையான பொருள் என்னங்கிறது தெரிந்து அறிந்து கொள்ளணும். சரி, அடுத்த பதிவில் பார்ப்போம்.